ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து வெண்ணிலா வந்து கேள்வி கேட்டுனேங்கிற டைமில் ஒரு கட்டத்தில் விஜயோட தாத்தாக்கு வந்து சரியான கோவம் வந்துடும். ஏம்மா என்னம்மா பேசின்னு இருக்கிற நீ? நீ ஊரை விட்டு போயிட்டா அப்போ என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணாதையா நாங்கள் இருக்க முடியும்? உன்னால் என் பேரன் எப்படி பைத்தியக்காரனா ஆனான்ட்டு எங்களுக்கு மட்டும்தாம்மா தெரியும். நீ வந்து இன்றைக்கி வந்து உன்னால் எங்கள் அப்பா அம்மாலாம் செத்துட்டாங்க, நாங்களாம்மா சாவடித்தோம், நீங்கள் போனீங்க, உங்கள் விதி என்னவோ அதுக்கோசரமே ஆச்சு. இப்போ வந்து என் பேரனை வந்து ஏன் கல்யாணம் பண்ணிக்கினேன், எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணுன்னு உன்னை இன்னைக்கு நல்லாக்கி வச்சுக்கிறானே, அது வரைக்கும் அவனுக்கு நன்றி சொல்லுமா. சும்மா தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்காத, ஃபஸ்ட்டு இங்கேருந்து நீ கிளம்புன்னும் போது தாத்தாவும் பாட்டியும் சொல்லும் போது வெண்ணிலா அப்படியே ஓன்னு அழும். என்ன விஜய், என்னை எல்லாரும் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க விஜய், நீ என்னை பார்த்து அமைதியாகவே இருக்கிறியே, அப்போ இந்த வாழ்க்கை உன்னால தானே எனக்கு என் அப்பா அப்பாலாம் இறந்து போயிட்டாங்க, இப்போ எனக்கு இந்த வாழ்க்கை நீ தருவியா தரமாட்டியான்ட்டு ஷர்ட்டை பிடிச்சின்னு விஜய் அப்படியே வெண்ணிலா கேள்வியாக கேட்குதுங்க. பாவங்க விஜய், என்ன சொல்ல போகிறாருன்னே தெரியலங்க. கா.